வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது இன்றைய காலகட்டத்தில் மிகுந்த அச்சத்தை தரக்கூடிய இதய நோய், இரத்த அழுத்தம், மாரடைப்பு இது போன்ற துன்பங்களை சந்திக்கிறோம். இவைகளிலிருந்து தற்காத்து கொள்வதற்கு எந்தவித தீய பக்க விளைவுகளும் இல்லாத நமது பாரம்பரிய தமிழ் மருத்துவ முறையினை அறிந்து பயனடைய இருக்கிறோம். வெயிலில் அலைவது, சிறுநீரக பிரச்சனை, ஹார்மோன் ஏற்றத்தாழ்வு இவற்றின் காரணங்களாகவும் அதிக கொழுப்புள்ள உணவு, பால், நெய், வெண்ணெய், இறைச்சி, புகை, போதை பழக்கங்கள், உணவில் உப்பு, புளி, காரம் இவற்றெல்லாம் அதிகமாக சேர்த்துக்கிறது, விரும்பி அதை சாப்பிட்றது, மன சஞ்சலத்தோடு இருப்பது, சபலங்களோடு இருப்பது, வஞ்சம், பொறாமை, அதாவது ஒருத்தனை வஞ்சம் கட்டிக்கிட்டே இருப்பு கட்டிக்கிட்டே பொறாமைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, கோபப்படுறது, இவைகள் போன்ற உணர்ச்சி வயப்பட்ட மனநிலை இவற்றைகளை வளர்த்து கொள்வது, அந்த சூழ்நிலையிலே நம்ம இருப்பது, இது போன்ற காரணங்களால் உடலில் வாத பித்த சிலேத்தும நிலைகள் தத்தம் நிலையில் இருந்து மீறி பித்தம் மிகுந்து ஈரல்கள், இதயம், குடல் முதலியவற்றில ஒரு வறட்சி தன்மையை உண்டு பண்ணி இரத்தம் கெட்டு இரத்த பித்த நோய் என்கிற BP ஏற்படுகிறது. இதற்கு அற்புதமான நிவாரணத்தை தரக்கூடிய ஒரு மூலிகை தான் வெண்தாமரை. இந்த தாமரையினுடைய மருத்துவ பண்பு பார்த்தோம்னா ரக்த ஸ்தம்பனகாரி, அதாவது டிப்டிக் அப்படின்ற ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. தளர்வுற்ற இரத்த நாளங்களை சுருங்க செய்து வலிமைப்படுத்தக்கூடிய மருத்துவ பண்பை உடையது. அந்தர்ஸ் நிக்தகாரி, டிமில்சன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய தாதுக்களினுடைய எரிச்சலை தணித்து உடல் வெப்பத்தை தணிக்கக்கூடிய மருத்துவ பண்பு கொண்டது. அதான் அந்தர்ஸ் நிக்தகாரி, டிமில்சன்ட் என்று சொல்லுவோம். இந்த வெண்தாமரையை கொண்டு வந்து இவைகளை காய வைத்து பொடியாக்கி வைத்துக்கொண்டு 2 டம்ளர் நீரில் ஒரு 4 கிராம் வெண்தாமரை பொடியை போட்டு சூடாக்கி அதை இறக்கி சிம்மில் வச்சு சூடாக்கி அதை இறக்கி வடிகட்டி இதோட கருப்பட்டி சேர்க்கலாம், அல்லது சேர்க்காமையும் காலையிலையும் இரவுலையும் உணவுக்கு முன்பாகவோ அல்லது பின்பாகவோ சாப்பிட்டு வந்தோம்னா பெரும்பாலான இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுத்து கொள்வதுடன் இரத்த அழுத்தமும் சீராகும். இந்த எளிய தமிழ் மருத்துவ முறையை பயன்படுத்தி இதயம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து எளிமையாக நிவாரணம் பெற அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.